நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் ஸ்திரீ சக்தி விருதுகள் 2025, பவர்ட் பாய் லலிதா ஜுவல்லரி மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். பிரமிக்க வைத்த பிரம்மாண்ட விருது மேடை.
எல்லா பெண்களும் கௌரவிக்கப்படணும். அதாவது வெறும் மேடையில மட்டும் இல்ல, வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்.
பெண்கள் ஒரு சாதனையாளராக வரணும்னா யார் இந்த தடைக்கல்லை போட்டு வச்சது? இப்ப யார் இதை உடைக்க போறாங்க? இந்த பூனைக்கு மணிக்கட்ட போவது யார்?
நீ வந்து தைரியமா போ, சுவாமிக்கு வந்து பாடு, எல்லாருக்கும் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்காது, உனக்கு இது கிடைச்சிருக்கு, அதனால வந்து நீ நல்லபடியா செய்யன்னு எனக்கு ரொம்ப பெரிய உறுதுணையா இருந்தாங்க.
நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சங்கீதம் என்ன இருந்தாலும் இங்கீதம் இல்லாம, வேல்யூஸ் இல்லாம பிரயோஜனம் இல்லை. எங்க அம்மா இப்ப கூட சொல்லுவாங்க.
ஸோ இந்த அவார்ட் வந்து டெஃபினட்டாக எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்க போகுது.
வீட்லயே ஒரு ஒரு வீட்லயே ஒரு ஒரு பெண்மணியே இருக்காங்க ரோல் மாடலாகி, வெளியில தேடவே வேண்டாம் நம்ம.
எல்லாரும் இந்த பொண்ணு ஒண்ணுமே வராது லைஃப்லன்னு சொன்னப்போ என்னோட என்னை அதிகமாக நம்பினவங்க என் டீச்சர்ஸ் தான்.
இந்த மாதிரி உமன்ஸ் வந்து நிறைய வந்து அவார்டு வாங்கணும், நிறைய ரன் ஸ்கோர் பண்ணணும், நிறைய இன்னும் அச்சீவ் பண்ணணும் பெரிய லெவலில்.
India's first lady pilot or lady maritime பைலட்னு சொல்கிறத விட ஒன் ஆஃப் மெனின்னு சொல்கிறதுல தான் ஆக்சுவலாக இன்னுமே எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
என் வழியில் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி பெண்களுக்கு இது ஒரு ஊக்கம் கொடுக்கும் என்று நம்புகிறேன்.
ரொம்ப proud moment to receive this award with so many eminent ladies.
வலிகளை மறந்து விழிகளை திறந்து கனவோடு பறந்து சாதனைகளால் தடம் பதித்த பெண் ஆளுமைகளுக்கு விருதுகளால் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி மகுடம் சூட்டிய டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் ஸ்திரீ சக்தி விருதுகள் 2025, பவர்ட் பாய் லலிதா ஜுவல்லரி மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். வரும் ஞாயிறு மதியம் 12 மணிக்கு காணத்தவராதீர்கள்.